அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் அரண். குளர்க்க கரியதாய் கொண்ட கூழ்த்தாகி அகத்தார் நிலைக்கு எளிதாம் நீரது அரண். பகைவரால் கைப்பற்ற முடியாததாகவும் தன்னிடம் உணவுப் பொருள் கொண்டதாகவும் அரணுக்குள் வாழும் மக்கள் எளிமையான முறையில் வாழ்க்கை நடத்தக்கூடியதாக இருக்கும் இடமே நல்ல பாதுகாவலாகும். வறட்சியான காலகட்டத்திலிருந்து மீள இப்போதே ஆயத்தமாக இருக்க வேண்டியது அவசியம் என்ற ஆறுமுக பெருமானே. உணவு என்பது மக்களுக்கு இன்றியமையாததாகும். ஆதலால் அதன் கையிருப்பு மிக மிக அவசியம் என்கின்றார் வள்ளுவ பெருமான். ஏனெனில் எல்லா ஆண்டுகளிலும் மழை செழிப்பாக இருக்கும் என்று சொல்ல இயலாது. வரக்கூடிய ஆண்டுகளில் வறட்சி நிலவக்கூடும். இத்தகைய நிலையில் வேறு எவரையும் நம்பி இருக்கக்கூடாது. அதற்கான ஆயத்த பணியை இப்போதே செயல்படுத்த வேண்டும் என்கின்றார். மேலும் பொருளை அதிக விலை கொடுத்து வாங்காது எளிய முறையில் தயாரித்து கொள்வது சிறந்தது. நாட்டு மக்கள் பசியால் பட்டினியால் வாடக்கூடாது என்பது ஞானிகள் மகான்களின் சிந்தையில் எப்போதும் உதிப்பதுவே. ஞானிகள் உரைக்கும் வாக்கு எக்காலத்திற்கும் பொருந்தும். எதை எவ்வாறு எப்படி என பொருத்தி பார்ப்பது ஒன்றே நமது சிறப்பறிவு. வறட்சி அதிகரிக்கும் போது களவாட நினைப்பவர்கள் உண்டு. பசியின் கொடுமை அத்தகையது. குணமும் குணாதிசயமும் மாறிவிடும். பத்தும் பறந்து போகும் என்பார்களே, அதுபோல. ஆகையால் உணவுப் பொருளை எளிதாக யாரும் கண்டறியாதபடி பாதுகாப்பது நல்ல அரணாகும். முருகா, அனைத்திற்கும் தக்கதொரு பாதுகாப்பு தந்து மக்களை உலகை காப்பாற்ற வருவாய் எம் தாயே. சர்வமும் சண்முகனே, சகலமும் சரவண பவனே. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.